ஆதிசக்தியும் நானே, அன்னபூரணி நானே, அதுக்கு மேல தெரியாது.
இந்தா எடுத்துன்னு போ, இந்த எடுத்துன்னு போய் காட்டு. போனேன்.
இருட்டுல என்னம்மா காட்டுறது?
ஏ தெரியும், இந்தா புடி. அதான் லைட் இருக்குல்ல.
தா, எது இது தா, இது எடு. அது பேட்டுக்கு இது.
என்னாலேயே உட்கார முடியல. ஏ வேணாம் வேணாம், இந்த புடி.
அங்க பார் சந்தோஷ், நட்சத்திரம் எவ்வளோ அழகா தெரியுதுல்ல? ரொம்ப அழகா இருக்கு. மேல நம்ம வீட்டு கார்டனிங் தோட்டம். இவ்வளோ தோட்டத்தில் ஒரு அழகான இளவரசி மாதிரி இந்த குட்டி ரோஜா பூச்செடி வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு செடி எது வரும் வராதுன்னு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் இந்த வாழைக்கட்டி ம் ஒன்றுக்கு மூணு பேர் வளர்ந்துருக்காங்க. காலையில் பார்த்தா நல்லா தெரிவாங்க. இந்த பக்கம் தான் ஸ்னேக் பாபு போகிறாரு வராரு. அதனால் நைட்டில் இங்கே இருக்கிறது எனக்கு சேஃபாக போடலை, அதனால் பின் வாங்கிக்கிறேன். வாழை இலை வரத்துக்கு முன்னாடி வாழை இலை சாப்பிட்ணும், வாழை இலை சாப்பிட்ணும், வாழை இலை சாப்பிட்ணும், வாழை இலை சாப்பிட்ணுன்னு சொன்னேன். வாழை மரம்னு வந்ததுக்கப்புறம் பறித்து வைக்கிறதோட சரி, மறந்து மறந்து போயிடுறேன். ஞாபகமே வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? ஆனால் இவளை வாங்கிட்டு வந்தோம். இந்த ரெட் ரோஸ் இது மோட்ரு போடுறன்ற பேரில், போர் போடுறன்ற பேரில் இந்த செடியை மொத்தமாக தும்சம் பண்ணிட்டாங்க. மீதி ஒரு கிளை இருந்தது, அந்த கிளையை நம்ம வீட்டு வாண்டி சாய்ச்சி போட்டா மச்சான்ற மாதிரி சாய்ச்சிட்டாங்க
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க
சாய்ச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது?
கூட்டம் கூட்டமா வாங்க.
செடி போச்சு. சரி போனால் போகுது, அட்லீஸ்ட் இந்த இவளாக இருக்கா,
அலை கடலென வருக, ஆறுயிர் தருக.
இவ ஒருத்தியாச்சும் இருக்கா. ரோஸு இவ தான் அழகாக வளர்ந்துட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் மொட்டு.
ஹாய்
பகலில் காமிச்சா நல்லா தெளிவாக தெரியும். இதெல்லாம் மொட்டு சந்தோஷன் மகா தெரியுதா?
வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
கிட்டத்தட்ட ஒரு இருபது மொட்டுக்கு மேலே இருக்குது. இப்போதைக்கு ஒரு மூணு மொட்டு நல்லா தெளிவாக தெரியுது.
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Thank you like போட்டதுக்கு மிக்க நன்றி தம்பி.
இது மீதி கவுண்ட் பண்ணுறேன். மூணா நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று.
Thank you thank you தம்பி. சாப்பிட்டியா? என்ன பண்ற? எப்படி இருக்க? என்ன ஸ்பெஷல்?
இந்த பக்கத்தில் இருக்கிறது மட்டும் இருபத்தி ஒன்று, அதுக்குள்ளே தனியாக இருக்குது.
இல்லை தூக்கம்
கிட்டத்தட்ட முப்பது மொட்டு இருக்குது சந்தோஷ் அண்ட் மகா.
நாங்கள் இருக்கிற மழை, அதனால தான் இப்படி இருக்கு.
இந்த குட்டி ரோஜா செடியில்
தோசை ஓகே.
ஓகே.
ஓ, மகா கூட மும்பரமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த காரக்குழம்பு இன்னும் சாப்பிடல.
சரி, பேசி முடிங்க.
பசிக்கவே மாட்டேங்குது.
டேடிமா, இந்த ரோஜா செடி பாரும்மா, இந்த குட்டி பட் ரோஸ் இருக்குல்ல, முப்பது மொட்டு இருக்கு டாடி, இந்த சைடு மட்டும்.
ம் ம்.
ஆ
நல்லா கேமராவும் பார்த்து உட்காருது இந்த கொசு.
ரொம்ப ஆமாம், அது என்னன்னு எனக்கு கூட தெரியல, கேமரா கிட்டேயே உட்காருது.
இன்னும் சாப்பிடலம்மா. இனிமேதான் சாப்பிடணும். பசியே எடுக்க மாட்டேங்குது.
இந்த குச்சி பாருங்க, சந்தோஷன் மகா சும்மா ஒரு சொருகி விட்டோம் குச்சி இது.
நல்லா பசிக்கும் போது காஃபி குடிக்கணும்.
அது என்னடான்னா கிள கிளையாக வளர்ந்து ரொம்ப அழகாக வளர்ந்து நிற்கிது. பார்க்கவே நல்லாயிருக்கு. எவ்வளோ ஆட்டம் ஆட்டி என்ன குலுக்கி உலுக்கி, பட் ஆனால் வளர்ந்துருச்சு. ஹாய் பாண்டிக்குமார் பிரதர், வணக்கம்.
என்ன ஊரு பாக்குறீங்க தீபா?
சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. இந்த முருங்கை மரத்தில் மொட்டை அடித்து மொட்டை அடித்து கடைசியில் ஒரு ஒரு நாலே நாலு குச்சி நிற்கிது.
என்ன ஊரு உட்காந்து உட்காந்து பேக் பெயின் வேற வருது. ஒரு வேற ம்
அந்த நாலு குச்சியில் ஒரு மூணு இனுக்கு, அது பேர் என்னது, முருங்கை இலை இருக்குது.
நல்லா சாஞ்சிக்கின்னு சோபா இருக்குதுன்னா அதில் சாஞ்சிக்கணும்.
மீதி எல்லாத்தையும் பறித்து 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 ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டோம். இப்போ லாஸ்ட்டு சண்டே கூட
அக்கா அது பிஸியாக அது செடி செடி வளர்க்குறோம்ல, அதை காட்டின்னு இருக்காங்க சிவகாசி ம்.
இல்லை பிரதர்ஸ், இனிமேல் தான் சாப்பிட்ணும். கடைசியாக அது ஒரு எப்போது லாஸ்ட்டு சண்டேவோ மண்டேவோ. இங்கே பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் இவன் செவுத்துல உட்காந்து ஒட்டு கேட்கறது இந்த பாருங்க.
தங்கச்சி சிவகாசி தான். ஆனா அது அந்த அவங்க ஊர் பேர் தெரியாது.
டேய், ஒட்டு கேட்குறியா நான் பேசுகிறத? நீ எனக்கு ஆடியன்ஸ் ஆகிட்டியா? டேய் வாண்டு பயலே, ஏ சிட்டு பயலே, இங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு செவுத்துல, அவன் அது இருக்கான்.
யாரு? ம்.
நான் பேசுறதுல ஒட்டு கேட்குறான் டாடி அவன்.
ம்.
எவ்வளோ எந்த தைரியம் நிக்கி ஒட்டு கேட்பேன் நான் பேசுகிறத. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க. Thank you brother.